பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்தில் நான்கு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு. தமிழர் திருநாள் தைப்பொங்கலை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேஷ்டி சேலை ஆகியவைகளை வழங்கும் பணியை சிவகங்கை நகர்மன்ற தலைவர் சி எம் துரையானந்த் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் நான்கு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் நியாய விலை கடைகள் மூலம் பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீலக்கரும்பு மற்றும் இலவச வேஷ்டி சேலை வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை மூலம் அறுநூத்தி முப்பத்தி எட்டு முழுநேர நியாய விலை கடைகளும் நூத்தி அறுபத்தி ஆறு உள்ளிட்ட எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது நியாய விலை கடைகளின் வாயிலாக மாவட்டத்தில் நான்கு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் என ஆக மொத்தம் நான்கு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்வு ஆட்சியர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து டோக்கன் அடிப்படையில் பொருட்கள் குறிப்பிட்ட தேதிகளில் பொதுமக்களுக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பு பதிவாளர் ராஜேந்திர பிரசாத், சிவகங்கை நகர்மன்ற தலைவர் சி எம் துரை ஆனந்த் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நேத்த எல்லாத்துலயும் ஒன்று ஒன்று வந்துடா.
இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் ஆரம் சிவில் சப்ளைஸ் மற்றும் இந்த பரிசு விழாவில் கலந்து கொண்டு பரிசு வாங்க வருகை உள்ள பொதுமக்கள், விவசாய பெருமக்கள், பத்திரிகை நண்பர்கள் நண்பர்கள் மற்றும் கூட்டுறவுத்துறை சார்ந்த அனைத்து பணியாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விளைக்கிறீங்க அண்ணே.
பையன் உணர்ந்திருக்கியா?
அம்மா கரெக்டா உள்ள விட்டியாம்மா, போங்கம்மா. என்ன மூஞ்சியுமா? அவங்க ரேஷன் கடைக்கார, அது தெரியுது.
யார் யார் வாமா நீ வாமா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நன்றி நன்றிம்மா. நான் கரும்பு கீழே போய் எடுத்துக்க, பத்திரமா எடுத்துக்கோ. கார்டு வாங்கிட்டு.